ஏண்ணா வந்துருச்சா? ஓ, புட்டுவால் வந்துருச்சு. அருமை அருமை. என்ன பிடிச்சுன்னு உழுதுருக்கே போதோ போச்சா? போ. நான் கொக்கி நல்லா பிடிச்சுங்க, காற்று சாயுதுண்ணா. இங்கே ஃபுட்பால் மட்டும் இல்லை, நம்ம கொக்கி போய் இது என்ன இங்கே தான் ஏறி இருக்குது. நம்ம கொக்கி போய் இங்கே ஏறி இது வழங்கு மூஞ்சி கடிச்ச போதும். ஃபுட்பால் மட்டும் வரும். ரொம்ப நாளைக்கு ஓடாமல் கிடக்கக்கூடாதுங்க. தண்ணி ஓ ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவாசி எடுத்து விட்டுருக்கோணுங்க. சும்மா விட்டு வச்சிருந்தோம்னா அப்புறம் உழுகிற மண் பூரா சேர்ந்து பிடிச்சிக்குங்க. தெரியுது ஓசு தெரியுதா? எத்தனை அடிக்கோ தெரியும்?
கேஷ்
இழுத்து அத்து இருக்குது பாருங்க, பாரு மேலே ஓசு கிடக்குது பாரு. என்னது ஒன்றரை ஓசு என்ன கொக்கி மாதிரி போட்டு இழுத்துருப்பாங்க இருக்குது. கொக்கி மாதிரி என்னமோ போட்டு இழுத்துருப்பாங்க இருக்குது. சுருக்கு வச்சு இழுத்தாங்களா? சரி சரி, வண்டி எடுத்து விடும் பார்க்கலாம். வண்டி எடுத்து விடும். வண்டி நிறுத்தியாச்சுங்க. ஓசு வந்துங்க ஏர் ஓஸ் மட்டும் மேலே இருக்குதுங்க. water ஓஸ் ஒரு இருபது அடி கீழே தெரியுதுங்க. அப்புறம் அவங்களே இழுத்து தேட்டர்லேயும் இழுத்து பார்த்துருப்பாங்க இருக்குது. அப்புறம் ஏதோ கொக்கி மாதிரி விட்டு போட்டு இழுத்துருக்காங்க. அப்புறம் ஓஸ் கட்டாக இருக்குது. அதாவது கம்ப்ரஸர் ஓஸ் தான் ஒன்றரை இன்ச் ஓஸு. ஃபுல்லாக பிடிப்பில் இருக்க மாட்டேங்குதுங்க, மண்ணுக்கல் இறங்கி இருக்க மாட்டேங்குது. அப்புறம் இது வாரம் போருமே வந்து குழிக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சிருந்தா அப்புறம் மழை பெஞ்சுன்னா தண்ணி பூரா இறங்குச்சுன்னா மண் போருக்குள்ளே போயிருங்க. நிலமட்டத்துலேருந்து ஒரு அடி ஒன்றரை அடியாச்சும் மேலே இருக்கணும் கேசிங் பைப்பை பார்த்தா மழை பெஞ்சுன்னா தண்ணி உள்ளே போகாதுங்க. இல்லாட்டி அப்புறம் இந்த மண் பூரா உள்ளே போய் அப்புறம் அது ஓசு மோட்டரில் உள்ள சுக்கிக்கு. இதைத்தான் recovery பண்ணி எடுக்கணுங்க. நம்ம ராடெல்லாம் கீழே வரைக்கும் இறக்கி தான் எடுக்கணும். அது இந்த கொக்கி கீழே வரைக்கும் போகணுங்கண்ணா. அப்போ தான் நம்மளுக்கு ஆழம் எத்தனைன்னு கரெக்டாக தெரிஞ்சுன்னா அங்கே போய் முட்டுறது கரெக்டாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு வேண்டி தானுங்க.
சரிங்க.
ஆழம் கரெக்டாக தெரியலன்னா அப்புறம் நம்ம இடையில முட்டுச்சுன்னா கூட தெரியாதுங்களோ.
ஆமாம்.
அதுக்கு தான் போகிற எத்தனை அடின்னு தெரியுமான்னு கேட்குறேன்.
இல்லை, ஆறுநூறு அடிங்கிறாங்க இவங்க. அந்த தோட்டத்துக்காரங்க சொன்னது ஆறுநூறு அடி சொல்கிறாங்க.
சரிங்க.
இப்போ இந்த இங்கே வந்து போனாங்களா அந்த அம்மா தான் தோட்டத்துக்கு உங்களுக்கு தோட்டம்.
அந்த ப சரி சரி. அவர் வந்து ஐநூறு அடி தான் சொன்னாருன்றேன்.
சரிங்க.
அந்த பையன் பேசினா அப்படிங்களோ?
ஆமாங்க.
அந்த பையன் வந்து ஐநூறு அடினா போரு, நானூற்றம்பது அடி, நானூற்றி எழுபது அடி.
சரிங்க.
பைப் என்னைக்குன்னு எத்தனை பைப் மாட்டுறேன்னு என்னைக்கு ஆ எண்ணி எண்ணி மாட்டு.
இந்த ஆட்டோ எத்தனை அடி ஆகும்?
பைப் தரமாக பிடிச்சிக்கணும். சார்ஜருக்கே போதோ காற்றுக்கு இழுத்துட்டு போகுது. எத்தனை பைப் ஆச்சுண்ணா?
பைப் ஒரு ஆறு ஏழு பைக் போயிருக்கு.
சரி.
ஆத்தாள் தான் இன்றைக்கி போர் மோட்டர் போர் பைப் உள்ள சிக்கிட்டு எடுக்கிறாங்க. ஏனுங்க அத்தா போர் ஓட்டி எத்தனை வருஷம் இருக்குங்க? போர் ஓட்டி எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
ஓட்டி பத்து இருபது இருபத்தஞ்சி வருஷம் வருஷத்துக்கு பத்து
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்களா? சரி சரிங்க. ஓ சுட்டு எவ்வளோ நாள் இருக்குங்க?
இது வரைக்கும் நல்லாத்தான் ஓடுச்சு.
சரிங்க. ஓ சுட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
இவனை வந்து தண்ணியை எடுத்து விட சொன்னேன்.
சரிங்க
அப்போ தான் தெளிச்சு நல்லா இருந்தது.
சரிங்க
நாங்களாக ஓடுறதா இருந்தால் எடுத்து விட்டுருப்போம். ஐயன் இருந்தாலும் விட்டுருக்க மாட்டார்.
சரிங்க
எடுத்து நான் போய் எடுத்து விட்டேன். எடு எடுத்து விட இங்கே ஓசு பிடுங்கி பைப்பு அதை கட்டி அதை கிளிப்பை பாட்டி எடுத்து விட எடுத்து விடு, இன்னைக்கு எடுத்து விட்றோம் நாளைக்கு எடுத்து விட்றோம்னே.
சரிங்க சரிங்க.
கம்பரசன் அங்கே ஒன்று இருக்குது, குழியவே எடுத்து விடல.
ஆ சரிங்க.
இந்த செட்டு மோட்டார் போட்டுக்கிட்டே அதை எடுத்தே விடல. தண்ணி காலம் தெளிச்சிருக்கு, அதுலேயே தண்ணி ஓடி கட்டிக்கிட்டேன்.
சரி சரிங்க.
இப்போ அவனுக்கு எல்லாம் வெளியே போய் தான் இப்படியே விற்கிறது.
ஆ இல்லை.
அப்புறம் வந்து அதை இப்படியே போட்டு நீங்கள் உன்னை தோண்டிக்கிட்டு போகிறீங்க, அந்த குழி என்னாச்சுன்னு தெரியாமல் இருக்குதுன்னு எடுத்து விட இப்போ காற்று காற்று வருது, தண்ணி எடுக்கல.
ஆ சரிங்க சரிங்க
அப்புறம் இப்போ எடுக்கலைன்னு அப்போ பிடிச்சி சொல்லி அந்த தோ ஆந்திராக்காரன் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போகிறோமா, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம்னா எல்லாமே நொறுக்கு பண்ணிடுது.
சரிங்க. குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருந்தாலும் விட்டு போட்டு போயிட்டு அப்படிங்களா? குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருந்தாலுங்களா?
அவன் பாட்டுக்கு இப்படி இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிற சொ சொல்லவே இல்லை. இப்போ திருட்டு அப்படி ஏந்து போச்சு.
அதான் ஆ ஆ
நம்ம ஓசல் இருக்கா பையன் வானம் எடுத்து மேலால போட்டானு.
நீங்கள் இல்லைங்களா?
மூணு அடி ஆழத்தில் தோண்டி தோண்டி கிழங்கு இதில் போட்டு இந்த பைப்பு பிச்சு போட்டாங்க.
சரிங்க. சரி சரிங்க
அதை மறுக்காவி நாங்கள் ஓட்டு போடுறோம்னு மறுக்க மேலேயே போட்டு மூடிட்டு போயிட்டு அந்த பையன் வந்து இப்போ போடுற பையன் வந்து உழவு ஓட்டி மேலே போட்டு வைக்கிறது.
சரிங்க.
அது துக்கம்னு சொல்லி ஜேசிபி கூட்டியாந்து எடுத்து போட்டு இது இழுக்குமே என்னம்மா அப்படின்னு சொல்லி வந்து கட்டி இழுத்துட்டா அப்படியே இது ஏம்மா இப்படி பண்ணியிருக்காங்க நீ பார்க்குறியா?
ஆ சரி.
நான் போ நான் ஐம்பத்தி ஐம்பத்தி போனாங்க.
ஆ ஆ அதான் அதாங்க.
நான் போய் எடுத்த அதுக்கு பிறகு தெரியும்
சரிங்க. தணுவில் இருந்தங்காட்டி எல்லாம் மண்ணெல்லாம் உள்ளே போயிருச்சாட்டு இருக்குதுங்க.
இப்படி அஞ்சு வயசு. ஆ
அந்த போர் வந்து கீழே தணுவில் இருக்குதுங்களா?
ஆ
மண் பூரா மழை பெஞ்சதுக்குள்ளே போயிருக்குங்க.
மண் அப்புறம் இப்போ கிழங்கு தான் எடுத்து மூடி போட்டேன்.
ஓ சரி சரிங்க
காட்டுக்கு மேலே பைப்பு இருந்தது.
சரிங்க.
இந்த கிழங்கு தான் வந்து மண்ணை கொண்டு தெரியுது.
ரொம்ப நாளைக்கு ஓடாமல் கிடக்கக்கூடாதுங்க.
ஆ
அது தண்ணி ஓ ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவாச்சும் எடுத்து விட்ருக்கோணுங்க.
எடுத்தே விடல.
சும்மா விட்டு வச்சிருந்தோம்னா அப்புறம் உழுவுற மண் பூரா சேர்ந்து பிடிச்சிக்குங்க.
ஆ தண்ணி இல்லாமல் இருந்திருந்தா எடுத்து விட்ருப்பானுங்க.
சரிங்க.
தண்ணி இருக்காம வந்து அந்த செட்டு மாட்டாரு போட்டு
தண்ணியெல்லாம் இருந்திருக்குங்க அத்தா. நீங்கள் அது நிலத்து வரைக்கும் விட்டுருக்கிறதுனால மண் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மூடிட்டு வந்திருக்குங்க. அது நீங்கள் எடுத்து எடுத்து விட்டுருந்தீங்கன்னா தண்ணி ஓடணும்னா வந்திருக்குங்க.
மண்ணை ஏழு பண்ணாமல் சீக்கிரம் இருந்தால் இப்படி இருக்கு.
அதான் ஒரு பத்து நாளைக்கு
மண்ணு மூடி இருக்கோன்னு பாசம் கடிச்சிருக்கோன்னு அல்லையில் ஏழு போய் பிடிச்சிருக்கோம்.
நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா வச்சு எடுத்து விட்டு வந்துருக்கோணுங்க.
நம்ம ஏப்பா நீயே வந்து பார்க்குறீன்னா நம்ம அன்னாடு சொல்லக்கூடாதுங்க.
ஆமாங்க, ஒரு தடவை தான் சொல்ல முடியும், தினம் தினம் சொல்ல முடியாதுங்க.
ஆ நாம் இப்படியே சொல்லுறது நாட்டை விட்டுட்டுமா நம்ம வாட்டுக்கு இருந்துக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
பார்வை இதெல்லாம் பண்ணணும்.
இல்லை அது குத்தகை கொடுத்தா அப்புறம் அவங்க தான் கற்று கத்தனம் பார்த்துக்கோணுங்க அப்புறம்.
எப்படி நான் அப்புறம் இந்த கூட இருந்து பேசினவன் நாங்கள் அவியிட்ட சொல்லியிருக்கோம் அவியிட்ட சொல்லியிருக்கிறோம்னே சொல்லிட்டாங்க.
சரிங்க.
கூட இருக்கிறவன் சொல்லாமல்ல நம்ம எப்படி தோட்டத்துக்குள்ள போனோமோ இப்படி விட்டுட்டு வாங்க அப்படின்னு.
ம் ம். ஆமாங்க.
அதான் நான் பாட்டுக்கு உழவு ஓட்டுறது கூட பத்தாயிரம் வாங்கி கொடுத்தேன். அது பத்தாயிரம் நம்ம செலவு பண்ணி உழவு ஓட்டுறது.
சரி எப்போ? ஆமாங்க.
அப்புறம் இந்த ஓசை பைப்பு ரெண்டு காட்டுக்கு போட்டிருந்தேன்.
சரிங்க.
எடுக்க.
எத்தனை பைப்புண்ணாச்சு?
இதை மாட்டினா ஆறுநூறுவா இருக்குங்க.
அறநூறு அடி. அறநூறு அடிக்கு ராடு உள்ளே போயிட்டுருக்குதுங்க. ஒரு பத்து இருபது அடியில் முட்டி இருக்கு. கீழே கொண்டு அந்த புட்டுவால் பிடிச்சி தான் தூக்கம் இறக்க வேண்டி விட்டுருக்குறோம்.
ஏன்னா
மண் அதிகமாக கிடந்துச்சுன்னா புட்டுவால் பிடிக்காது, கம்மியாக கிடந்துச்சுன்னா புட்டுவாலை பிடிச்சிக்கும்.
கம்மியாக தாங்க.
இல்லை உணப்புறம் அதோட கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் வேறு புட்டுவால் போட்டு தண்ணி ஓட்டிக்கணும்.
அப்புறம் அதில் ஒன்று சேர்த்து ஏன் நான் வந்து நீங்கள் என்றதை விட எட்டு கம்மியாக தெரியும்.
முட் முட்டிச்சுண்ணா முட்டிச்சு.
டெஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, அவர் சொன்ன அறுநூறு அடி.
ஓகே. வண்டியில் போட்டு இழுத்து கட்டி வச்சுருக்காங்கன்னா இழுத்துக்கலாம் போட்டிருக்காங்க. பிஸ்கன் சுயன் உள்ளுக்கு கை களைச்சிக்க வச்சுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் உள்ள சொல்லணும். இந்த பக்கம் சொன்னா ஆ அதே இந்த சொன்னா வாய் விரிச்சுன்னா இந்த ஓடி
இந்த பக்கம் பைக் மட்டும்
கை கீ வச்சுக்காதீங்க. வரணும் வாசு கழிக்கி வரணும். ஆ ரைட் விடும் போடு. ஒன்றும் கொஞ்சம் லூஸ் விடும். உங்கள் உங்கள் கடை கொஞ்சம் லூஸ் விடணும். கீழே வரைக்கும் விட்டு பிடிச்சிட்டோங்க. ஏரோஸ் மேலே வருது, ஆனால் water ஹோஸ் வரல. water ஹோஸ் அப்படியே நிற்கிது. அதனால் நம்ம உள்ள விட்ட ராடு சேர்த்து லாக் ஆகுது. இன்னொரு ரூபா போட்டு அந்த பைப்பை பிடிச்சி இழுக்கணும். water ஹோஸை எல்லாம் ரிலீஸ் ஆகி செட்டாக தான் வருதுங்க. இடையில அந்து போச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரி மேலே வந்து சேராது. அடித்தளவு பிடிச்சி நம்ம மேலே தூக்கும்போது மேல் தளவு அப்படியே குத்திட்டு நின்றுக்குங்க. நீ அந்த தளவை பிடிச்சி இன்னொரு ரூபா போட்டு அதையும் பிடிச்சி இழுக்கணும். அப்போ தான் மேலே வரும். ஆ தெரியுதுண்ணா. ஒரு பத்து பாஞ்சு அடி கீழே தெரியுதுண்ணா. அப்படியே அந்த தலை பிடிச்சி இழுத்துக்கலாம். அந்த நம்ம அரேஞ்ச் பைப் கொஞ்சம் இந்த தலை வரும். ம் அடுத்து விடுண்ணா. ஒரு பைப் மாட்டும்.
ஈரனா
ஏ ஆலையில் போதா? மடங்கிட்டு போகுது. சென்ட்ராலியா?
சென்டரப்ப வந்துடுது.
ஆ
கீழே வந்து இப்படி இதாக இருந்தங்காட்டி அது ஒரு அடிக்கு ஏற மாட்டேங்குது.
மேலே ஓட்டுறதா?
இயர்லி
ஓட்டு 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 ஏறி எடுக்கும்.
ஏறிக்கு.
ரோப் மட்டும் வந்துடும்.
ஆ
ரோப் இல்லாமல் ஒன்றும் முடியாது.
அதான் மேலே வந்திருக்கு. இரு லோடாகுது. water ஹோஸ் மேலே வந்துருச்சு. ஓஸ் மேலே வரும்போது அரை வீடியோ எடுத்தீங்கன்னா தானே. உன்னோட எங்கள் டையில் வந்து ஓஸ் வந்துட்டுருக்குது. கீழே வந்து அந்த கொக்கியில் புட்டுவால் பிடிச்சி மேலே தூக்கிட்டு இருக்குது. கழட்டி
நல்லா பிடிச்சி
water ஹோஸ் ஓ எடுக்கு கொடுக்கணும் வருதுப்பா. அந்த கொக்கி கீழே ஃப்ரீயாக இறங்குற அளவுக்கு.
இப்படி ஓட்டிக்கிறது கொஞ்சம் உள்ளார.
அது ஆ சரி ஓட்டு சொல்லி ஓட்டு. கீழே இருக்குதா? வெட்டு கொடுக்குது வரும், மட்டை கிடக்குது வரும், மட்டை கிடக்குது. ஏற சொல்கிறதானே? ஆ இப்போ வரும் பாருல சேட்டா ஒரு
இன்ன வரைக்கும்
போ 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 மேலே போய் முட்டிக்கு,
இது கிளாமனை போட்டு பிடிக்கல எனக்கு.
மேலே போய் முட்டிடுச்சு.
ஏன்னா அப்படி கையில் தூக்கி பிடிக்குமா? கிளாமனை கொண்டா போட்டு
தூக்கல தூக்கல.
அதை தான் நான் கிளாம் போடுங்க.
ஏன்னா ஏற தனியாக வருதா? போச்சுடா. அதே அப்படி தனியாக வரக்கூடாதே. ஆ தனியாக வச்சுன்னு அந்த இது வரும். கம்மன் ஒரே நேரம் இல்லைங்க. ஏரோஸ் மட்டும் தனியாக வருது.
அந்த
இங்கே வேணாம், இங்கே வேணாம், இங்கே வேணாம். போட்டு போட்டுடலாம். ஆ ஹெல்ண்ணா வருது இழுத்துக்கண்ணா. போன இங்கே சுட்டி போண்ணா. ஏரோஸ் மட்டும் தனியாக வந்துட்டுருக்குது. அட வம்பே. ஆ ஏரோஸ் தலை தலை காட்டணும். ஆ புட்டுவால் அந்த பெண்டில் இருந்தே பிடிங்கிட்டு வந்துருச்சுங்க. காட்டணும். ஆ கீழே இருந்தே பிடிங்கிட்டு வந்துருக்குது. இந்த பிவிசி வரலையும் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? புட்டுவால் மட்டும் இல்லை, நீ அது water சோடா இன்னும் வருமானமோ. ஏரோஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. water சொல்லிட்டு பாருண்ணா. அது ஆற்று வாங்குவான்னு வாங்குது. ஏரோஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. புட்டுவால் பெண்ட்லேயே பிடிங்கிட்டு வந்துருச்சு. ஏன் அந்த கூறு கிட்ட நின்று ஒரு லீ இழுத்துடுங்க. ஏரோஸ் மாதிரி இழுக்க முடியாது.
வாணா அந்தல வாணா அட அந்தல
தண்ணி இருக்குதானே ஹவுஸில்? தண்ணி மேலேயே கிடக்குது.
இல்லை, தண்ணி
ஆ
தண்ணி மேலேயே கிடக்கு.
தண்ணி தண்ணி தாங்க. என்னங்க அந்த புள்ளைன்னு சொல்கிறீங்களா?
என்ன கையில் தண்ணி ஒழுகுது வருங்க. ஆ ஆஹா ஓஸ்குலான தண்ணி.
நாங்கள்
ஃபுட்பால் பக்கமாக வந்துருக்கு, மெதுவாக மூஞ்சி அடிச்ச போதும். ஃபுட்பால் மட்டும் வரும். அப்படியே திருப்பி விட்ட மாதிரி எழு. ஓசை வச்சு இழுத்த மாதிரி பிடிக்கணும். ஆ எழுதுங்க, எழுண்ணா எழுண்ணா வந்துடு எழுண்ணா. மூஞ்சியில் அடிச்ச போது காலக்கிழமை தழுவி மூஞ்சியில் அடிச்சாங்க. ஆ போச்சு, போகிற மரசு நட்டு. இல்லை இல்லை, தூக்குண்ணா தூக்குண்ணா
இதில் அடிச்சிட்டாங்க.
போட்டு விட்றதா? ஏன் கொஞ்சம் நவுந்துக்குங்க ஐயோ, மேலே அடிச்சுட்ருவாங்க இந்த பசங்க.
அப்படியே அந்த அளவுக்கு
ஆ செட்டு மட்டும் வரல.
டூவால் மட்டும் வரலைன்னா எல்லாமே
மண்டை இழுந்துட்டு போதா இழுத்துட்டு போங்க. ம்
அப்படியே ஓடுறேண்ணா, போட்டுரு, கீழே போட்டு.
இங்கே இருண்ணா, இங்கே
டூவால் மட்டும்.
ஃபுட்பால் மட்டும் வரல. நமக்கு ஒக்கி போய் இது என்ன இங்கே தான் ஏறிக்குது. நமக்கு ஒக்கி போய் இங்கே ஏறிக்குது. ரெண்டு இன்ச்சு புட்டுவால், ரெண்டு ரெண்டரை இன்ச்சு வர மாட்டிருக்குது.
ரெண்டு போட்டு.
ஒரு ஓசை எந்த அளவுக்கு மடங்கி பார்த்தியா?
ஆமாங்க.
ஆ சரி, அதை வந்தது நல்லபடியாக வேலை முடிஞ்சது. நம்ம பைப்பெல்லாம் மேலே கழட்டியாச்சுங்க. கடைசி பைப் மேலே வருது. ஓட்டு கழட்டுனா கழட்டிடுங்க பைப்பை. ஏண்ணா வந்துருச்சா? ஓ புட்டுவால் வந்துருச்சு. அருமை அருமை. இன்னும் பிடிச்சின்னு விழுந்துருக்கே போதோ. போச்சா? ஓ நான் கொக்கி நல்லா பிடிச்சிக்கலாம், காற்றுக்கு சாயுது. ஓ புட்டுவால் மேலே வந்துருச்சுங்க. நல்ல நேரம் எல்லாமே மேலே வந்துருச்சுங்க.
அந்த எல்லாமே வந்துடுது.
புட்டுவால் ஓசு எல்லாமே மேலே வந்துருச்சுங்க. வேர் ஹோஸ் water ஹோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு இது மட்டும் கட்டாக வந்துச்சு, அப்புறம் புட்டுவாலும் சேர்த்து மேலே வந்துருச்சு. இன்றைக்கி வந்தது சிறப்பாக வேலை முடிஞ்சதுங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். நன்றி, வணக்கம்.